உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு தான் ஐயா, உங்களுக்கு ஐயா, உங்களுக்கு தான் சரி. சைவ சமய மித்ரான் விருதும்.
அடுத்த முறை கொஞ்சம் கோச்சிக்கிடாம இந்த துண்டு இதெல்லாம் செலவு. எனக்கு வந்தால் ஒரு அரை பாட்டில் தண்ணி கொடுங்க போதும். அதுக்கு மேலே தயவு செய்து செய்ய வேண்டாம், வேண்டவே வேண்டாம். மனமாற உள்ளேன்னு சொல்கிறேன், ஒவ்வொரு பைசாவும் காசு. இது அர்ச்சகர்களை செய்யுங்க, வேண்டவே வேண்டாம். இந்த மாதிரி பணங்களை சேவ் பண்ணி சேமிச்சு தயவு செய்து அர்ச்சகர்களுக்கு செய்யுங்க. இல்லைன்னா 26,000 கோயிலில் அர்ச்சகர்கள் கோயிலை விட்டு ஓடி போயிடுவாங்க. அவங்க பிள்ளைங்க கோயிலில் இருக்கிறதுக்கு இன்னைக்கு உண்மையிலே ரெடியாக இல்லை, சத்தியமாக இல்லை. அவங்க வெளியே போயிடுவாங்க, வருமானம் இல்லை. இது போக அவங்களுக்கு திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க. திருமணம் பண்ணுறதுக்கு எந்த பெண்களும் விருப்பம் தெரிவிக்கிறது இல்லை. மீறி ஏதாவது வர்றவங்க 3 மாதம் 4 மாதத்தில் ஓடி போயிடுறாங்க. இதெல்லாம் நான் கேள்விப்படுறேன். வேண்டவே வேண்டாம், நம்ம ஆதரிச்சே ஆகணும். அர்ச்சகர்கள் முக்கியமாக இல்லையோ, கோயில் முக்கியம். நம்ம தன்னலவாதிகளாக இருக்கிறதுனால தான் அர்ச்சகர் இருக்க சொல்கிறேன். அதனால் எனக்கு மட்டும் செய்யாத மற்றவங்களுக்கு எல்லா பாராட்டும் செய்யுங்க.
சைவ சமய மித்ரான்ற விருதும் புத்தகம் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம சுவாமிநாதன் சார் சில பேருடைய சஜஷன் பேஸ் பண்ணி இல்லந்தோறும் சுந்தரர், எல்லார் வீட்லேயும் சுந்தரருடைய சிலை பூஜையிலையோ நம்ம இதில் இருக்கணும், ஹால்லேயோ இருக்கணுன்றதுக்காக ஒரு இன்னைக்கு 300 சிலைகள் ரெடி பண்ணியிருக்கோம். அது எல்லாரும் மறக்காமல் பூஜை முடிஞ்ச உடனே பூஜை பிரசாதம் அதையும் வாங்கி இந்த சிவலட்சுமி அம்மாள் அவர்களுக்கு நினைவு கொடுங்க, கொடுத்துருங்க. இந்த புக்கில் வள்ளி சரி கிளம்புங்க.